அப்போ கொடிகாமத்தில் வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து கூடுதலாக நேரம் வந்து 3:30 தானே.
மூன்றரை முக்கால்.
பலாப்பழம்னு சொன்னால் உண்மையானவே வெளிநாட்டு உறவுகளுக்கு வந்து ஒரு ஆசையான ஒரு பழம். தேங்காய் கொஞ்சம்
சாப்பிட்டு பார்க்கலாம்.
காயா ஐயா காயோ
இல்லை
பாப்பா எக்ஸைட் மரம் என்ன
கொச்சி முட்டையால கோயில் திருவிழா போகிறோம்.
கும்பிடுதே கும்பிடுதே.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன்.
நான் அனுஷியா ஆட்டுக்குட்டி. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது வந்து கொடிகாமம் சந்தையில் வந்து நிற்கிறோம்னு.
ம்
அதாவது இப்போ நேரம் வந்து 3:30 தானே.
3:45.
அப்போ கொடிகாமத்தில் வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து கூடுதலாக எனக்கு தெரிஞ்ச அளவில் கேள்விப்பட்டிருக்கிறேன், தேங்காய் பலாப்பழம் எல்லாம் இங்கே மலிவு, அதை விட நல்லதுன்னெல்லாம் சொல்லுவாங்களேன்னு.
ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கி கொடிகாம சந்தையில் வந்து நிற்கிறோம். தேங்காய் நோக்கத்தை என்னென்னு பார்த்துக்கொண்டு இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும் பலாப்பழ சீசன்.
ஓ நல்ல
அதாவது பலாப்பழம்னு சொன்னால் உண்மையானவே வெளிநாட்டு உறவுகளுக்கு வந்து ஒரு ஆசையான ஒரு பழம்.
ம்
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி கொடிகாமத்தில் வந்து நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது பலாப்பழம் வாங்க போகிறோம். என்ன பலாப்பழம் வாங்கி எந்த அரிசிமா
ம் பிள்ளாப்பழம் வாங்கி சாப்பிட போகிறோம். அன்றைக்கு நாங்கள் திருச்சி என்ன அதுதான் என்ன இடம்டா
எந்த இடம்
அதான்
மலையும் தூரி கொண்டிருக்கேன். அப்போ அந்த அரிசி மா போட்டும் பலாப்பழம் வாங்கிட்டு இன்றைக்கு நைட்டுக்கு நாங்கள் ஒரு ஆசையாக வச்சு சாப்பிட போகிறோம். என்ன செஞ்சு அப்போ பலாப்பழம் வந்து இது வந்து தேங்காய் சந்தை இந்தியாவில் பகுதியில் இருக்குது.
சாப்பிட போகிறோம். ஓ
அங்கால வந்து மரக்கறி சந்தை பலாப்பழ சந்தைன்னு பிரிவினை இருக்குது.
ம்
இப்போ நாங்களே பலாப்பழத்தை பார்க்க போகிறோமே, என்ன மாதிரியான விலை நோக்கங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி போய் பார்ப்போமே.
ஓ அங்கே அது உள்ள போவோம். ஓ சரி வாங்க.
வாங்க. அதுக்கு முன்னால் குரங்கு பாருங்க இவ்வளோ நிற்க முடியாது அந்த மரத்தில் அந்த ஓட்டில்.
அதே சொன்னீங்களே குரங்கு.
நான் போவேன் வாங்க.
ஓ அப்படி போங்க.
எங்கே நிற்கிறேன்?
இந்த
தேங்காய் கொஞ்சம் கொடிகாம சந்தையில் இந்த சாக்கு ஃபுல்லாக கட்டி வச்சுக்கிறாங்க.
ம்
அவ்வளோ தேங்காய் தான்.
இந்த இதில் அதில் பரணின்னு சொன்னாலே தேங்காய் தானே கொடியாம்.
தேங்காய் தான். நம்மகிட்ட உள்ள இன்னொரு தேங்காய் வந்து என்ன விலைன்னு சரியான விலை.
ம்
அப்போ அந்த ஐயாவில் உரிச்சு வச்சுக்க என்னென்னு பாப்பா போய்.
ஓ
அப்போ தான் ஞாபகப்படுத்துறேன் இங்கே வந்தேன்னா எங்க
என்ன ரெண்டு ஒவ்வொரு பக்கமாக போறீங்க?
தூக்கி தூக்கி அதில் போங்க.
ம்
வணக்கம் ஐயா. தேங்காய் என்ன விலை?
இதெல்லாம் 100 ரூபா மட்டும் 100 ரூபா. வெட்டி 100 ரூபா.
பெரிய தேங்காய் 100 ரூபா.
தேங்காய் 100 ரூபா.
ஒரு அளவான தேங்காய். மற்றது என்னென்ன சைஸ் விலைக்கு இருக்குது?
இது போடுறது நான் கொழும்பு போகிற இதெல்லாம் குழம்பு தான் கட்டி இப்போ பேக் பண்ண போகிறோம்.
இது
கொழம்பு கேட்டு மாதிரி அதனால வந்து தேங்காய் விலையோ. ரைட்டு. இந்த சின்ன நல்லா என்ன விலையா?
இன்னும் 70 ரூபா கொடுக்கணும்.
அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது அங்கேயும் இங்கேயும்.
இங்கே வர
நாங்கள் படுத்துக்கிறேன் ஐயா. தேங்காய் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது. ஆக பெருசும் இருக்குது, ஒரு சின்னனும் இருக்குது.
ஒன்றே எடுத்து போடுறாங்க. நாங்கள் சைஸ் பண்ணியே பேக் பண்ணி போடுறோம்.
ஆ சரி.
இந்த சைஸ் 110 ரூபா போடுறோம் குழம்பு.
எது ஐயா?
இது 110 ரூபா குழம்பு போடுறாங்க.
110. ஆ, எல்லா விலைக்குமே இருக்குது. 100, 110, 50, 70, 60.
ஆத்துக்குடி பாங்க நிறுத்துரு ஆட்டோக்குள்ளே அப்படி நிறுத்தி வந்து நிற்கிது புள்ள.
இது தேங்காய் சந்தை, அங்காளம் மரம் செஞ்சது.
இது தேங்காய் சந்தை வாங்குவோம் ஐயா.
வெங்காயம் மிளகாய்
டிரைவர் தம்பி களைச்சி போட்டாங்களாக்கா?
அடிச்ச வெறுமா நிதி தேங்காய்
அது அடிக்க குடும்ப காசு சொன்னேன்.
அப்படி விட்டு தோசை அடிக்க மாட்டேன் ஐயா. இதா விலை?
இங்கே எடுக்கிற ஆட்டம் எத்தனை வேணுமாம்மா?
இது என்ன விலை?
அப்படியே கட்டினாங்க.
இதெல்லாம் 80 ரூபா.
80. ஆ
எத்தனை வேணும்?
அப்படி இல்லை சொன்னாங்க.
வாங்கிட்டாங்க.
இன்றைய நான் ஒரு பேருக்கு
கொழம்பு பேக்கிங் தான் வெளியாக
இதெல்லாம் குழம்பு தான் போக போகுது. லொரி இப்போ போட போகிறோம். பேக் பண்ணி ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு சைஸாக போகும்.
ஓ வாங்க. 50 ரூபாய்க்கு இருக்கு. எங்கே இருக்கு?
அப்படி ஒரு 50 ரூபா
50 ரூபாய்க்கு இல்லை, அதில் அந்த காலம்
50 ரூபா. இதெல்லாம் இதெல்லாம் 60 80 சேர்த்து எடுக்கிறாங்க.
70, 80 ஐயா.
எடுத்து எங்கள் கழுவி வரணும்.
இது 80. ஆ, நீங்கள் இதை தாங்க ஐயா.
400 ரூபா. என்ன மட்டும் போடுங்க பெருசா. 100 ரூபா கொண்டு போடுறோம். 500 ரூபா வேணும்.
பெருசாக தாங்க.
இந்தாங்க இங்கே வேணும்.
பை பை பெருசு.
ம் பேக் இல்லையாக்கா?
நீங்கள் அந்த பேக் பண்ணி வச்சுக்கிறீங்க ஒரு பேக்கு.
பேக் விட பேக்கெலாம் பேக் பண்ண 5 ரூபாய்.
ரைட். ம் அப்பா
ஒரே கடை போனீங்களே.
இது பிலாப்பழம் வைக்கிறது. தேங்காய்
இதால போகணும். இந்த இதுக்கெல்லாம்
இதுக்கு போகும். ஆனால் இப்போ வந்து சந்தை கொஞ்சம் ஒதுங்கி கொண்டு.
அப்படியா?
செருப்பா வந்துட்டு என்ன சத்தம் போறீங்க ஓடி ஓடி.
நீ நீட்டுக்கா
ஆ.
பலாப்பழம் தேடி வரத போனால் தெருவழிய மாறி கிடக்குது. இது போனவர் அது
இல்லை ஒன்று எங்கள் அம்மா தூக்கிக்கொண்டு ஓடுங்க, வந்து பிடிப்பாங்க.
அவ்வளோ இல்லைங்க அப்படித்தானே அது எங்க
இங்கே குரங்க அம்மா, குரங்க அம்மா, இங்கே ரங்கிட்டு
ஓ ஓ ஓ ஜாம்பழம் ஐயா, அது பெரிய பெரிய
இங்கே குரங்க ஜாம்பழம் தெரியல. இங்கே சிவத்தப்பழம் ஜாம்பழம் பெருசு. இந்தா இந்தா குட்டிமா, அண்ணா ஜிஜோடு, அண்ணா ஜிஜோடு.
இந்த ஆத்தி
இவ்வளோ.
இந்தா குட்டிமா ஆவண்டுங்க அண்ணா தீத்திரம்மா.
சாப்பிடு.
எங்கட விட்ட வந்து ஜாமரம் இருக்கு சிந்தி.
இந்த உங்களுக்கு நல்ல சிவப்பழம்.
இவ்வளோ பெரிய குண்டு குண்டு பழம் இல்லை, சாப்பிடுவாங்க நிற்காம.
ம்
ம்
இந்தா குட்டிமா, அண்ணா தீத்திரம் பிள்ளை வா மா குட்டிமா. இந்தாம்மா
ஏ
ஜாம்பழம் சாப்பிட போகிறீங்களா இல்லாட்டி என்ன பலாப்பழமாக போகிறீங்களா?
எல்லாம் சாப்பிடணும்.
சாப்பிட முடியல காசு கொண்டு
பலாப்பழத்தை பார்ப்போம். ஆக்கள் எதுவும் இல்லையே.
பலாப்பழம் பலாப்பழம்
சாப்பிட்டு இப்போ ஒரு அம்மாவை பண்ணி ஒன்று போகிறோம்.
சரி சரி பாப்போம், காட்டுங்க ஐயா. படாருன்னு சொல்லல. ஒரு குண்டு பழம் இருக்கு ஐயா, சாப்பிட்டு பாருங்க.
ஒரு துண்டு பட்டின படம் சாப்பிட்டு பாருங்க. ஒரு துண்டு வச்சு
நோ, நான் சாப்பிட்டு பார்க்கல, எனக்கு முழுசா வேணும்.
முழுப்பழம் வாங்கணும்.
இல்லையோ?
சாரதா முழுசு
ஆமாய்யா, இதை பாப்பா. இல்லை ஓட்டை விழுந்தது.
இது டேமேஜ்.
நோ, ஆனால் பலாப்பழத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் வந்துருக்கு போல தானே?
இந்த ஊரில் நல்லா
இல்லையா? ஏன்
அது ஒன்றும் புரிஞ்சு
இது
இந்த முறை பழம் நட்டமாக தான் கிடக்கு. நான் பலாப்பழம் தாங்க. இது என்னண்ணா இது உள்ளுக்குள்ள எல்லாம் தான் கிடக்கு டேமேஜ்.
ஒன்றும் இல்லை, மேரேஜ் சீட்டம் பழம் நல்ல பழம் பயம் இல்லாமல்.
நம்பி எப்படி வாங்கிட்டு போகிறது?
இதுக்கு என்னத்தை சொல்லுவோம்?
இனிக்குமோ உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமோ?
உடனே சாப்பிட்ற பழம்
நைட்டுக்கு ஒரு வெட்டி காட்டுவோம். என்ன இவ்வளோ டேமேஜாக இருக்கு?
இது என்ன கந்தையில்
ஆனால் வெளியே கொடுத்து வாங்கினாங்க சும்மா.
ம்
அதில் இருக்கிற அதெல்லாம் சரியில்லையோ காயோ அது இதெல்லாம்
அது நீங்கள் பார்த்து பார்க்கலாம்.
ஏன்னா பலாப்பழத்தை பற்றி தெரியாது. அந்த வெட்டி தந்தா இனிப்பா இருந்தால் வாங்கிட்டு போவோம். மற்றபடி அனுபவம் இல்லை. நீங்கள் அதை நல்லதாக எடுத்தாங்க. ஐயாக்கு அனுபவமாக இருக்கும் பலாப்பழத்தில். நல்லதாக எடுத்துட்டாங்க. நைட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி.
மனோண்ணா
ஓ ஐயா வெட்டப்பட வெட்டி கொண்டு வட பேசுவீங்களே.
நீங்கள் வெட்டினா நீங்கள் பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் நீங்கள் வெட்டுவோம்.
குறைவோ இல்லை, நாங்கள் நைட்டு சாப்பிடக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் காயாக வேணும்.
பரவாயில்லையா?
சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா?
சாப்பிட்டு பார்க்குறீங்க.
ஓ காயோ ஐயா காயோ
இல்லை இல்லை, நல்ல பழம், நல்ல பழம்,
வெட்டி காட்டினா அப்புறம் காய் ஒன்று கேட்டால் நான் என்ன தெரியும்?
பாப்பா ஐயா பட்டாரம் என்ன பாப்பா சிந்திய நல்லா இருக்குன்றேன்.
நல்ல பழம். அது பார்க்க தெரியுது.
இங்கே
பால் அப்படியே மூடி விடுங்க, மூடி.
நீங்கள் உதப்புங்கன்னா நான் தரணும்.
ரைட்,
என்ன
நல்லா இருக்கா? நல்ல பழம் சாப்பிடுவாங்க.
ஆ அப்படி
லைட்டாக இனிப்பு கூட வேணாம்.
இப்போ கொஞ்சம் மட்டுத்தான்,
சீனி போட்டு சாப்பிடுவோம் நாங்கள் உண்டு.
அப்படி சாப்பிட நல்லா இருக்கும் ஐயா.
இப்போ கொஞ்சம் மட்டுத்தான். காரணம் என்ன? இங்கத்தையான் இல்லை தானே, உங்கால இருந்து வாரா
தேனிஞ்சே இல்லையோ பலாப்பழம் கொடிக்காம தானே பலாப்பழத்துக்குரிய
இல்லை. இப்போ சில இடத்துல இப்போ பிஞ்சு மழை இல்லாததுல
பிஞ்சு. ஆனால் நாள் இருக்கு என்ன ஐயா, கொஞ்சம் இன்னும் சீசனுக்கு நாள் இருக்கு.
அடிக்க பிறகுதான் இந்த முறை.
பலாப்பழம்
என்ன குடி வாங்கி தரது? ஆ வாழைப்பழமே தர வாழைப்பழம்.
1800 ரூபா சொல்லி ஐயா 1000 ரூபா வாங்க. அப்போ நாங்கள் மினக்கட்டு வந்து நாங்களும் வாங்கிட்டு போவோம்.
ஒரு விழாப்பழம் தான் கிடக்கு.
அதுதான் அது நாங்கள் அந்த டைம் வந்து தவறிட்டேன்.
ம் தூங்குவோம் நீங்கள்.
தூக்குங்க விடுங்க. ஆனால் பார்க்க இல்லைடா.
ஆ தொல்லை சொன்னாங்கம்மா, தொல்லை சொன்ன.
நல்ல
பலாப்பழம் வாங்கிட்டோம்.
நல்ல பழம்.
ம் வந்து வாங்கியாச்சு. இப்போ போகிறோம். சிந்தியன் தோல் வாங்கிங்க சிந்தியன்.
பலாப்பழம் பேர்.
ம் ஓ இந்த ஆக்கள் இருக்கிறேன் மலைக்குள்ள.
ஆனால் உண்மையாக இன்னொரு கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த பலாப்பழம் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கலாமே.
ம்
ஓய்
இந்த குரங்கு நிற்கிது. மழை பெய்த மாற்றி விட்டு எவ்வளோ உழைக்கணும். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த சந்தை நேரம் வந்து பிந்திட்டு அதான் வந்து ஆட்கள் இல்லை.
காலையில் வந்தால் வாங்கிக்கலாமே.
ம்
ஆனால் இந்த முறை தேங்காய் பலாப்பழம் எல்லாம் கொஞ்சம் சேர்க்கணும் சந்தைக்கு.
ம் பூசணிக்காய் எப்படி இருக்கு? இந்த அப்பா நீ என்ன போட்டிக்கு போடணுமோ?
அந்த உண்மை அந்த தேங்காய் வந்து விலைன்னு சொன்னால் இப்போ குழம்புக்கு வந்து ஏற்றுமதி ஏமனா புற பேக்கில் ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க.
ம்
மழை தூருது.
சிந்திய நடை எங்கே போகிறாண்டு. ஓகே, இதான் வந்து அந்த சந்தையின் பின்பக்கம். இதில் வந்து அந்த வெள்ளாரையோ கீரை பிடி வச்சிருக்கு. இந்த குரங்கு அது திருப்பி டிக்கெட் வாங்க போறீங்களோ?
30.
ஒரு ரூபா
2 போதும்.
100 ரூபா வாங்குவோம்.
என்ன 2
அதெல்லாம் சகுனம்.
2 60.
பாப்போம் கொடியாமத்து டிக்கெட் என்ன மாதிரி என்று.
கையால் கொஞ்சம்
உங்களுக்கு எது சுலபமாக தான் உறைஞ்சுங்க என்ன ஐயா?
50.
இது மாதிரி
50.
அழிஞ்சா தர மாட்டாங்க. நான் தர இல்லை, அவங்க தான் தருவாங்க.
50.
அந்த டிசைனை தானே பார்க்குறேன்னு ஐயா? நோ, இல்லை,
இல்லை இல்லை, விஜயேந்திரன்
டிசைனை தான் பார்க்குறது. ஒரே மாதிரி டிசைன் இருந்தால் சரி.
நீங்கள் வாங்கி பாருங்க.
என்னய்யா ஆட்டை
வீட்டாண்ட உடச்சி மட்டும் புறா கொண்டு உங்களுக்கு.
நார்மலாகவே அண்ணனோட வாழ்க்கையில் எங்களோட அதிர்ஷ்டம் தெரியுது. அப்புறம் எங்கள் இதுக்குள்ள வர்றது
அப்பாண்ட ராசியை பாப்போமா? அப்பாண்ட ராசியை பார்ப்போம். ஒரு 50 ரூபா நான் வரட்டும் பார்ப்போம்.
ஃபுல்லாக அரைஞ்சாதீங்க. மேலே அந்த டிசைனை பார்த்தா சரி.
அப்பா ஃபுல்லாக உறைஞ்சி முடிக்குது உங்களுக்கு.
சரி, நீங்கள் கோடீஸ்வரன் போயிட்டு வாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இது ஃபுல்லாக உறைஞ்சு வந்து. சரி சரி, அதிர்ஷ்டம் இல்லை எங்கால
தண்ணி பத்து ஒன்று வாங்கிக்கலாம் உங்களுக்கா?
அழைச்சி
ஆமாம்.
கடும் அதிர்ஷ்டம் தானே ஐயா, ஒன்றுமே இல்லை.
இது வாசிச்சு பாருங்க. நீங்கள் சும்மா பார்க்குறீங்க, சும்மா வாசி பார்த்தா விளங்கும்.
இன்னும் வாசிக்கையோ நீங்கள் வெற்றி பெற்றால்
மேலே மேலே பூ பார்க்குறீங்க.
திரண்டும் பகுதியில் பூ அடையாளத்தை தோற்றுவித்து உரிய பரிசு தெரியல.
நீங்கள் இந்த பூ பார்க்குறீங்க.
இதில் கூட போகணும்.
என்னடா கொண்டு போவோம்.
அப்போ கூட 20 ரூபா இருக்கு.
அட இது அப்படி ஒரு நாங்கள் முதல் அங்கே வாங்கிக்க அப்படி இல்லைண்ணே.
இதான் இதில்
இது நாங்கள் வாங்க 40 ரூபா டிக்கெட், இது 20 ரூபா சிந்திய.
ம்
இதில் பூ வந்தால் 20 ரூபா
அதுலேயும்
ரெண்டு டிக்கெட் வேணும்.
ரெண்டு தான் இருக்குது.
அப்புறம் ரெண்டு தாங்க. ஓ அது எவ்வளோ வேணும்? இது 20 ரூபா டிக்கெட் இந்த சிஸ்டம் வேறு. அது 20 ரூபா.
ரெண்டு கொண்டு போயிருக்கு இல்லை.
போமாம்மா.
தேங்காயும் மாங்காயும் பலாக்காயும் காடு கிடக்கு.
சரி போமே நாங்கள்.
இன்றைக்கு நாங்கள் புங்குடுதீவு புட்டு, புங்குடுதீவு
நல்ல கல்லியங்காட்டு கல்லியங்காட்டு.
கல்லியங்காட்டு புட்டு, கல்லியங்காட்டு புட்டும் விழாப்பழம் ஒரு புடி.
ம்.
இந்திய சொன்னாலும் மறந்துடாதயா, வீட்டை வந்துடு புட்டும் பலாப்பழம்.
ம். என்னது? ஐயோ வேறு தான்
புங்குடி புட்டு.
இன்றைக்கு ஒரு அர்ஜுனா புட்டும் ஒரு புடி. ஏன்னா
ஆ ஆ
இதான் வந்து கொடிகாமம்.
1000 ரூபா பலாப்பழத்தை வேஸ்ட் ஆக்கக்கூடாது.
ம்.
எல்லாம் முடிக்கணும்.
சக்கியெல்லாம் நாங்கள் வந்து கொடியாமத்துலேருந்து வந்தோன்னு என்ன வரைக்குள்ள இது வந்து வரணும்.
ம் வந்தோன் இருக்கேன் வரணியோ
ஏன்னா அதில் வந்து ரெண்டு மூணு அண்ணாக்கள் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு பாருங்கண்ணா. தென்னை மரம் என்ன
கொச்சி மட்டும் சோடிச்சு பேசுனாங்க. வித்தியாசம் வச்சு ஏதோ கோயில் திருவிழா போடுறது அதுக்காண்டி.
ஒரு நல்லா இருக்குல்ல உண்மை.
ம்
அந்த இருந்து பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த புல் விடாம புல்லை வந்து அப்படியே சிராய்ச்சி எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க.
ம் புல்லு ஆமிக்கா. ம்
இன்னொரு அழகாக இருக்கு. இது வந்து தென்னையை தரிச்சு கொண்டு வந்து இது வந்து பொச்சு மட்டை.
ம் கொச்சி
இந்த பொச்சு மட்டைக்கெல்லாம் கலர் கொடுத்துருக்காங்க.
பெயிண்ட் அடிக்கணும்.
பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. உண்மையாக வந்து பார்க்க எனக்கு இந்த ஒட்டு தேர்ந்து வரைக்கும் இந்த கண்ணை கவர்ந்து எழுப்பா நல்லா இருக்குமே.
இதுக்கு என்ன லைட் எல்லாம் சோடிப்பாங்க, நல்லா இருக்கு.
இப்போ அந்த அம்மன்,
அது கோயிலுக்காண்டி தானே இப்படி செய்வாங்க, சும்மா செய்வாங்க.
ஓ இப்போ அம்மன் கோயில் வந்து இப்போ எல்லா இடம் கொடியேறிட்டு தானே இந்த விளக்கு இப்போ எல்லா இடமும்.
ஓ ஓ ஆ
அப்போ அதனால தான் இப்படியான சோதனை எல்லாம் உண்மையாக நல்லா இருக்குது. பார்க்கவே ஒரு கவர்ச்சியாக இருக்குண்ணே.
ம்
நாங்கள் அங்கே இந்த விட்டது அந்த வரைக்குள்ளேயே எனக்கு இது ஒரு பட்டாருண்ட கண்ணை கவர்ந்தது.
கண்ணுக்கு குத்து. ம்
ம்.
நல்லா இருக்குது. இந்த பச்சை புல் கிளப்பி வச்சுருக்காங்கண்ணே. அந்த மேலே காடுங்க சவுக்கம் வரும்போது
ஓ.
இப்போ சவுக்கு மாதிரி தான் கிடக்கு.
சவுக்கு தான். அதில் வந்து சவுக்குக்கு நிறைய மரங்கள் இது கயிறெல்லாம் சுற்றி காட்டி எனக்கு நல்லா இருக்குமே அது வந்து.
ம்
ஆனால் உண்மை அந்த அண்ணா வந்து நாங்கள் வீடியோ எடுக்கட்டும் கேட்டோம் நோமன்னு சொல்லிக்கிறாங்கன்னு.
ஆமான்னு சொல்லிட்டு.
ம்.
ம் சரி, அப்போ நாங்கள் வந்து என்னடா 5 தேங்காய்க்கும் ஒரு பலாப்பழத்துக்கும் வந்து கொடிகாமத்துக்கு வந்துடும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. மெயினாக வந்து நாங்கள் வந்தது பலாப்பழம் சாப்பிட்டோம்.
ஓ பலாப்பழம் புட்டுக்காண்டி பலாப்பழம் வாங்கணும்.
ஓ பலாப்பழம் வந்து இன்றைக்கு சாப்பிடணும் போல ஒரு ஆசை வந்துச்சு. அப்போ திடீரென்று வந்து இன்றைக்கு வேலையும் இல்லை தானே. அப்போ சுந்தி அண்ணான் சின்னான் எல்லாம் வந்து நாங்கள் ஒரு பலாப்பழம் வேண்டாம்.
ம் சின்ன ம்
கண்டிப்பாக அந்த பலாப்பழத்தை விட்டு நாங்கள் புட்டோட வந்து எப்படி சாப்பிட போகிறோம்ன்றதையும் காட்டுவோம்.
ம்
சரி, அப்போ உண்மைங்க சந்தோஷமாக இருக்குது.
மழை சொல்லிக்கிறாங்க போய்ப்போம்.
இதில் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்னடா சின்ன ஒன்றும் கதைக்கிற யோசிப்பீங்க. இன்றைக்கு ஒரு 10-15 நாள் வந்து வேலை இல்லை, அதனால வந்து கொஞ்சம் சைலண்டாக அமைதியாக இருக்கிறார்.
ம்.
ஏன்னா அப்போ அதனால தான் கொஞ்சம் மௌனம் சம்மதத்துக்கு அத்தவணை இருக்கிற மௌனமாக.
ம்
அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ம் பா.